குரு வாழ்க, குருவே துணை. என்னை யான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய். சென்னியில் சிந்தை வைத்து சீர்தவம் முறையாய்ச் செய்தேன். உன்னையே என்னுள் காட்டி உள் நிறைந்து அறிவாய் நின்றாய். முன்னை சேர் வினை தூய்மைக்கே முயன்று அறநெறி வாழ்கின்றேன். valga valamudan. அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இன்றைய சிந்தனை நிறைவாக அமைந்திட இறையருளும் குருவருளும் துணை நிற்குமாக. அருட்தந்தை அவர்கள் எழுதிய அந்த மனவளக்கலை பாகம் 1, அதான் ஆரம்பத்தில் இருந்த புத்தகம். அதன் பின்பு பாகம் 2, பாகம் 3 என்று நூல்கள் வந்தன. அந்த புத்தகம் தான் எல்லா கருத்துக்களுக்குமே ஒரு அடிப்படை அச்சாணி என்று சொல்லலாம். அதுல சொல்லப்பட்ட கருத்துக்களுடைய விரிவாக்கம் தான் அதன் பின்பு வந்த நூல்கள் அனைத்தும் என்று கூட சொல்லலாம். ஒரு மனிதன் மனவளக்கலை மன்றத்திலே தன்னை இணைத்துக் கொள்ளும் போது எந்த நோக்கத்திற்காக இணைந்து கொள்கின்றானோ அந்த நோக்கம் அங்கே நிறைவேறுகின்றதா, முழுமை அடைகின்றதா என்ற கேள்வி எழுப்பிக் கொள்ளும் போது அதற்குண்டான விடைகள் அனைத்துமே இந்த நூலிலே கிடைக்கும். மனவளக்கலை பாகம் 1. அதுல சுவாமிஜி குறிப்பிடும் போது இந்த யோக முறைகளை கற்றுக்கொள்ளும் போது, மனதிற்குண்டான அந்த கலைகளை கற்றுக்கொள்ளும் போது என்ன மாதிரியான செயல்முறைகள் அவங்க சொல்லித் தர்றாங்க மன்றத்திலே என்று குறிப்பிடுவார். அதை நான்காக பிரித்து, முதலாவது அகத்தவம், இரண்டாவது அகத்தாய்வு, மூன்றாவது குணநல பேறு, நான்காவது முழுமை பேறு. அதாவது அந்த முழுமை பேறு அடைவதற்கு அதுதான் வாழ்வின் நோக்கம் என்று இருக்கும்போது அந்த முழுமை பேறு இறை உணர்வு பெறுதல், ஜீவ பிரம்ம ஐக்கிய முக்தி என்றும், இரண்டர கலத்தல் என்றும், இறைய நிலை சரியா உணர்ந்து கொள்ளுதல் என்றும், அந்த இறைநிலை பற்றி அறியாமையிலிருந்து விடுபட்டு அஞ்ஞானத்தை விட்டு மெய்ஞானம் அடைவது என்றும் பலவிதமான கருத்துக்களை கேட்டிருக்கின்றோம். ஆக அந்த முழுமை பேறு அடைவதற்கு எங்கே அது தொடங்குகின்றது? தவத்திலே தொடங்குகின்றது. தவம் கற்றுக்கொண்டோம், தற்சோதனை செய்கின்றோம். அந்த தற்சோதனை செய்யும் போது நம்முடைய குணங்கள் எந்த அளவுக்கு மாற்றம் பெற்றிருக்கின்றன என்று சிந்திக்கும் போது பல சமயங்களில் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு முகமூடி போட்டுக்கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று கூட சொல்லலாம்.
அதாவது சுற்றுப்புறத்திலே உள்ள குடும்பம் எடுத்துக்கொள்ளுங்க, குடும்பத்தில் உள்ள அங்கத்தினர்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்து கொண்டிருந்தார்கள், அது அமைதியாக இருக்கு. அதுல எந்த ஒரு பெரிய ஒரு விசேஷம் கிடையாது. இப்போ உதாரணமாக ஒரு அமைதியான இடம் சொல்றான் இல்லையா, இமயமலை போய் தவம் செய்யலாம், இல்லை ஏதோ ஒரு மலை பிரதேசத்தை மேலே ஏறி தவம் செய்யலாம் என்றெல்லாம் சொல்வார்கள். சோ அமைதியான இடத்திலே தவம் செய்வது என்பதை விட இந்த மாதிரி ஒரு சூழல், அதாவது சுற்றும் ஒரு சப்தம், இரைச்சல், இதனிடையே தவம் செய்வது கூடுதலான பலனை தரும் என்று சொல்வோம். எப்படின்னா, மனிதனுடைய இயல்பு சாதாரணமாக இருக்கும்போது அந்த மூளை இயக்கம் அந்த வேலையை விட அந்த ஒரு கிரைசிஸ், அதாவது பிரச்சனை என்று வரும்போது அதனுடைய இயக்கம் அதிகமாக இருக்கும் சொல்லுவாங்க. அதுலயும் நமக்கு அந்த கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட், பிரச்சனையின் நடுவே வாழ்க்கை நடத்துவது என்பது மிகவும் பிடித்தமான ஒன்று என்பதை விட அதுதான் நமக்கு பொருந்தும் என்று கூட சொல்லலாம். உதாரணமா இப்போ வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம், அந்த ஒரு வேலை செய்யக்கூடியவங்க மேஸ்திரின்னு சொல்றான் இல்லையா, அவங்க வேலை செய்து கொண்டே இருக்காங்க. நீங்க அது ஒரு கட்டுப்பாடு இல்லாம பரவாயில்ல உங்க இஷ்டத்துக்கு நீங்க முடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மெதுவாகவே செய்யுங்க என்று சொன்ன அப்படின்னா அது காலம் நீட்டிக்கொண்டே போகும். அதற்கு மாறாக ஒரு தேதியை குறிப்பிட்டு விட்டு இந்த நாளுக்குள்ள நீ செய்தாக வேண்டும் என்று நீங்க வலியுறுத்தி வைத்துக் கொள்ளுங்க, கண்டிப்பாக அந்த வேலை முடியும். ஆக அந்த கம்பல்ஷன், அந்த ஒரு ஒரு அந்த நிலைக்கு கொண்டு வரும்போதுதான் அவங்க சீக்கிரம் வேலை செய்யணும் ஒரு எண்ணம் வருகின்றது. அப்படி பார்க்கும்போது முழுமை பேறு என்று சொல்லக்கூடியது எல்லாம் சரியாக இருந்து முழுமை பேர் அடைவது என்பது அதுல பெரிய விசேஷம் கிடையாது. ஆனால் பிரச்சனையின் நடுவே, அது குடும்பமாக இருக்கலாம், அலுவலகமாக இருக்கலாம், சமுதாயமாக இருக்கலாம், அதனிடையே இருந்து கொண்டு அந்த பிரச்சனையை எதிர்கொண்டு அதன் இடையே தவம் செய்து அந்த முழுமை பேர் அடைகின்றோமே, அது உண்மையான ஒரு முழுமை பேர் என்று கூட சொல்ல முடியும். காரணம், நம்முடைய கடமைகளை செய்து கொண்டே அதை அந்த இரையாற்றில் நோக்கி போகின்றோம். கடமையை தவிர்த்து விட்டு, கடமையை நீக்கிவிட்டு, கடமை செய்யாமல் இறை தேடி போகும்போது முழுமை பேர் அடையும் போது யாருக்கு எந்த நன்மையும் கிடையாது. நினைந்து பாருங்க, தனியாக போயிட்டு ஒரு இமயமலையை உட்கார்ந்து கொண்டு தவம் செய்து கொண்டிருந்தால் யாருக்கு என்ன நன்மை? ஒன்றுமே கிடையாது. தனக்கு வேணா இருக்கலாம், அது சுயநலம். ஆக நாம் செய்யக்கூடிய யோக முறைகள் சமுதாயத்திற்கு எப்படி பயன்படுகின்றது அது முக்கியம். ஆக சமுதாயத்திற்கு பயன்பட வேண்டும் என்றால் அந்த நோக்கம், செல்லக்கூடிய வழிமுறை என்பது சரியாக இருக்க வேண்டும். அதை சொல்லித்தரக்கூடிய அற்புதமான குரு தான் நம்முடைய vethathiri maharishi அவர்கள்.
சொல்வார் இல்லையா, ஒரு அம்மையார் வந்து அந்த மன்றத்துக்கு வந்து போறது வீட்டுல அதனால பெரிய பிரச்சனையா இருக்குங்க, தினசரி சண்டையா இருக்குன்னு சொல்லும் போது சுவாமிஜி சுருக்கமாக சொன்னார், குடும்ப அமைதி கெடுத்து கொண்டு மன்றத்துக்கு வர வேண்டாம் அப்படின்னார். ஏனெனில் நாம் கற்றுக்கொள்வதே குடும்ப அமைதிக்காகத்தான். அப்ப அதை இல்லாமல் நீங்க வந்து கற்றுக்கொள்ள எந்த நன்மையும் கிடையாது என்று சொல்லி எப்படி அந்த ஆர்வத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்றால் அந்த அன்பை வாழ்த்தி கொண்டே வாங்க. நாளடைவிலே யார் வேண்டாம் என்று மறுப்பு சொன்னார்களோ அவர்களே உங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிப்பார்கள் என்று குறிப்பிடுவார். இது நிறைய குடும்பங்களிலே இது அனுபவபூர்வமாக பார்த்திருக்கின்றாங்க. ஆக அந்த முழுமை பேர் அடைய வேண்டும் என்றால் குணநல பேர் அடையாமல் முழுமை பேர் அடைய முடியாது. அந்த குணங்களை மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னா அதுக்கு என்ன பயிற்சி முறை? அகத்தாய்வு இல்லாமல் குணநல பேர் வராது. அந்த அகத்தாய்வு செய்வதற்கு எது துணை புரிய வேண்டும்? மனம் முதல்ல ஒத்துழைக்க வேண்டும். அதனால தவத்தை கொடுத்தார் சுவாமிஜி. என்ன அற்புதமான வழிமுறை. சோ தவம் இயற்றி அதனோடு சேர்ந்து தற்சோதனை செய்து கொண்டே வரும்போது நமக்குள்ள களங்கங்களை போக்கிக் கொண்டு வரும்போது குணநல பெயர் கிடைக்கின்றது, முழுமை பெயர் கிடைக்கின்றது என்று சொல்லி தவத்தின் மூலமாக இந்த யோக முறைகள் மூலமாக என்ன மாதிரி நிலைகள் நமக்குள்ளாக வருகின்றது, அதாவது முன்னேற்றம் அல்லது வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய அந்த வளர் நிலைகள் என்று சொல்லக்கூடிய வளர்ச்சி பெறக்கூடிய நிலைகள் எது வளர்கின்றது, எதற்குள்ளாக எந்த வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய எதை குறிப்பிடுகின்றார் என்று பார்க்கும்போது அதை மூன்றாக சொல்வார் சுவாமிஜி. மூன்று விதமான வளர்நிலைகள், மூன்று விதமான ஒரு ஆற்றல் பெருக்கம் அல்லது வளர்ச்சி அல்லது மேன்மை, மேம்பாடு என்று குறிப்பிடுகின்றார். அதுல என்ன ஒரு விசேஷம் என்று பார்த்த போது, சிந்திக்கும் போது மனதுக்குள்ளாக நிறைய தாக்கம் வந்தது. முதலாவது மன விரிவு பெறுதல் சொல்றார். மனம் என்பது என்ன? உயிரின் படர்க்க நிலை. சுவாமியுடைய அற்புதமான ஒரு கருத்து. இன்னும் நன்றாக நுணுகி சென்றோம் என்றால் அறிவின் இயக்கம்தான் மனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அறிவு என்பது இங்கே ஆன்மீகத்தில் நாம் சொல்லக்கூடியது இரையாற்றல். அப்ப இரையாற்றலே அங்கே படற்கையிலே மனமாக இயங்கும் போது அந்த மனமானது கொஞ்சம் கூட சுருங்காமல் பரந்த மனதில் இருக்க வேண்டுமே, எப்பொழுதுமே விரிந்த நிலை இருக்க வேண்டுமே. அந்த மனமானது ஏன் அங்கே அது ஒரு ஒடுங்கி போகின்றது, சுருங்கி போகின்றது என்று பார்க்கும்போது அதற்கு பல காரணங்கள். முக்கியமானது பதிவுகள், எதிர்பார்ப்புகள், இவையெல்லாம் எனக்குள்ளாக இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா மனம் விரிவது கிடையாது. அப்போ நாம தவம் கற்றுக்கொள்ளும் போது மனம் விரியுது அப்படின்னா என்ன பொருள்? இந்த உயிர் மையத்திலே உள்ள அறிவு அதனுடைய எல்லை இருக்கு இல்லைங்களா, அந்த எல்லை என்பது விரிந்து கொண்டே போகின்றது. எப்படி விரியும்? உணர்ச்சி நிலையில இருந்தால் உயிருடைய வேகம் அதிகம். உயிர் வேகமாக இயங்க ஆரம்பித்து என்ன செய்யும்? அளவுக்கு அதிகமான உயிர் துகளை வெளியேற்றிவிடும். அதனாலதான் ஒரு கோவப்பட்டு முடிந்ததுமே ஒரு டம்ளர் தண்ணீர் குடித்தால்தான் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக் கொள்வோம்.
அப்படி பார்க்கும்போது அந்த உயிர் வேகம் அதிகமாக இருக்கும்போது என்னவாகும்? இழப்பு அதிகம். அதற்கும் மேலாக உயிர் சுழற்சி அதிகமாக இருக்கும்போது உயிர் மையத்துல என்ன இருக்கு? சுத்த வழி எதுவாக இருக்கு? அறிவாக இருக்கு. அப்ப உயிர் மையத்திலே உள்ள சுத்த வழி உயிர் சுழற்சியினுடைய வேகம் அதிகமாகும் போது அந்த சுத்த வழியின் எல்லை குறைய ஆரம்பிக்கின்றது. It will shrink. ஒரு பொருள் வேகமாக சுழலும் போது அந்த மையத்தில ஒரு புள்ளி என்னவாங்க? சுருங்கிக் கொண்டே போகும். நீங்க உதாரணமாக இந்த ரங்கராட்டினம் பார்க்கலாம். இந்த ரங்கராட்டினத்துல நிறைய இந்த குதிரைகள் இதெல்லாம் சைட்ல ஓடிக்கிட்டே இருக்கும், சுற்றி வந்து கொண்டே இருக்கும். அந்த வெளிப்புறத்திலே உள்ள அந்த குதிரைகள் ஓடும் வேகம் அந்த மத்தியில உள்ள அச்சுன்னு சொல்றோம் பாருங்க, அந்த அச்சுல இருக்காது. அந்த அச்சு என்பது மிக மெதுவாகத்தான் சுருங்கும், மெதுவாகத்தான் ஓடிக்கொண்டிருக்கும். அப்படி பார்க்கும்போது அதற்கும் இதற்கும் என்ன வேறுபாடு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அந்த அச்சு என்று சொல்லக்கூடியது மெதுவாக சுழலும். ஆனால் சுழற்சி என்பது சுற்றுப்புற அந்த சூழ்ந்த விளிம்புல இருக்கு பாருங்க, அது வேகம் அதிகமாக இருக்கும். இதை மனதில் ஒத்துக்கொள்ளுங்க. அப்படி பார்க்கும்போது உயிரினுடைய வேகம் அதிகமாக இருக்கும் போது உயிர் மையத்திலே உள்ள அந்த புள்ளி எதுங்க? இறைநிலை அறிவாக இருக்கே, அந்த அறிவு சுருங்கி போகின்றது. ஆக உணர்ச்சி நிலையிலே கோபமாக இருந்தாலும் ஆத்திரமாக இருந்தாலும் வெறுப்பு அதிகமாக இருந்தாலும் என்ன ஆயிடுத்துங்க? அறிவு இயங்குவது குறைந்து போகின்றது. அறிவு என்பது இயக்கம் குறைந்து போகும்போது என்னவாகும்? கொள்ளும் தன்மை, நம்மை சுற்றி என்ன நிகழ்ந்தாலும் அதை உள்வாங்கும் தன்மை இயல்பாக குறைந்து போகும். கோபமா இருக்கும், யாரோ ஒருத்தர் வந்து பேசுறாரு, நாம் அவர் சொல்றதை காது கொடுத்து கேட்கிறோமா? கண்டிப்பாக நமக்குள்ளாக அவர் சொல்லக்கூடியது எதிர்ப்பு தான் செல்வோமே தவிர அவர் சொல்லக்கூடிய எதுக்கு உள்வாங்கக்கூடிய தன்மை நிச்சயமாக வராது. ஏனெனில் கொள்ளும் தன்மை குறைந்து போகின்றது. ஆக அந்த கொள்ளும் தன்மை அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நமக்குள்ளாக இறைத்தன்மையை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அந்த இறைத்தன்மை அதிகரிப்பதற்கு என்ன தேவை? அதுதான் தவம். அப்போ தவத்தின் மூலமாக மனதின் இயக்க வேகம் என்னவாகும்? குறைந்து கொண்டே வந்து இன்னொரு கோணத்திலே பார்க்கும்போது உயிரின் இயக்க வேகம் குறைய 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 சுழற்சி குறைந்தால், எப்படி சுழற்சி அதிகமாக இருந்தால் மையம் என்பது சுருங்கி போகின்றதோ, அதே சமயத்திலே வேறு பக்கத்தில் இணைந்து பாருங்க, அந்த வேகம் குறைய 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 மையம் விரிகின்றது. எதுங்க? உயிருடைய மையம் விரியும் போது என்ன ஆயிடுத்துங்க? அதாவது என்ன பொருள்? உயிருடைய மையம் என்பது அறிவு. அந்த அறிவு விரிகின்றது. அப்ப அறிவு விரியும் போது கொள்ளும் தன்மை அதிகமாகின்றது. அப்படி பார்க்கும்போது விரிந்த மனது அதனோடு அது படக்க எழுதும் போது மனம் விரிந்துதான் இருக்குமே தவிர சுருங்காது. என்ன அற்புதமான ஒரு கருத்து கொண்டு சுவாமி இணைக்கிறார். ஆக தவத்தின் மூலமாக தவம் இயற்ற இயற்ற நாம் சொல்கின்றோம், இத்தனை சைக்கிள்ஸ் பெர் செகண்ட், ஒரு வினாடிக்கு இத்தனை சுற்றுக்கள், ஒரு வினாடிக்கு இத்தனை சொல்கின்றோமே, அப்படின்னு என்ன பொருளுங்க? மனதிலே தோன்றக்கூடிய எண்ணங்கள் எண்ணிக்கை குறைகின்றது. எப்பொழுது குறையும்? பதட்டம் இருந்தால் குறையாது, கோபம் இருந்தால் குறையாது, ஆத்திரம் இருந்தால் குறையாது, வெறுப்பு இருந்தால் குறையாது.
ஆனால் அமைதியாக இருந்தால் என்னவாகும்? எண்ணங்கள் எண்ணிக்கை குறைய ஆரம்பிக்கும், பதட்டம் குறையும், வெறுப்பு குறையும். ஆக எண்ணங்கள் எண்ணிக்கை குறைவுதான் முதல் படி. அதுதான் தவத்தில் சுவாமி சொல்லித்தரார். 14க்கு மேலாக இருந்த அந்த சுற்றுக்கள் ஒரு வினாடிக்கு என்று சொல்லக்கூடியது குறைந்து கொண்டே வர ஆரம்பிக்கின்றது. 1லிருந்து 8 என்ற அளவுக்கு குறைந்து கொண்டே வர ஆரம்பிக்கும் போது என்னவாகும்? மனமானது விரிகின்றது. அதுதான் குறிப்பிட்ட சுவாமிஜி, எக்ஸ்பேன்ஷன் ஆஃப் மைண்ட், மன விரிவு பெறுதல் எப்படி சாத்தியமாகின்றது? தவம் இயற்றும் போது உணர்ச்சி நிலையிலிருந்து அமைதிக்கு வருகின்றோம். அப்படி அமைதிக்கு வரும்போது உயிர் இயக்க வேகம் குறைகின்றது. அந்த இயக்க வேகம் குறையும் போது அதன் மையத்திலே உள்ள சுத்த ஒளியுடைய தன்மை அந்த விரிவு பெறுகின்றது. எதுங்க? அறிவு விரிவு பெறுகின்றது. அந்த விரிந்த அறிவு மனமாக இயங்கும் போது விரிந்த நிலை இயங்க ஆரம்பிக்கின்றது. இதுதான் அடிப்படை கருத்து. ஆக தவம் இயற்ற இயற்ற நமக்கு யதார்த்தம் இயல்பாக வர வேண்டும். மனதிற்குள்ளாக வெறுப்பு, நேசிக்கூடிய தன்மை இயல்பாக வர வேண்டும். வெறுப்பு வரக்கூடாது. நியாயமாக பார்த்தார், சரியாக தவம் செய்து கொண்டு வந்தார். ஆக இதற்கு மாறாக நமக்குள்ளாக ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கு, தவம் செய்து கொண்டிருக்கின்றோம், நமக்குள் மாற்றம் வரலன்னா என்ன பொருளுங்க? சரியாக குணநல பேரு நாம அகத்தாய்வு செய்யவில்லை. ஆக மனம் விரிகின்றது முதல் படி, அதான் எக்ஸ்பென்ஷன் ஆஃப் மைண்ட், மனம் விரிவு பெறுகின்றது. சரி, அதற்கடுத்து என்னவாகும்? மனம் விரியுது. அப்ப மனம் விரியும் போது அப்படின்னு என்ன பொருளுங்க? அறிவு என்று சொல்லக்கூடியது உயிர் மையத்தில் உள்ள அறிவு என்பது விரிவடைந்து மனமாக இயங்கும் போது மனம் விரிகின்னு சொல்கின்றோம். ஆக இங்க அறிவு விரிகின்றது. அறிவு என்பது என்ன? இறைநிலை. அப்ப இறைநிலை நமக்குள்ளாக அறிவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி பார்க்கும்போது அந்த இறைநிலையே அறிவாக இருந்து கொண்டு அறிவு விரியும் போது எது விரிகின்றது? இறைவனே நமக்குள்ளாக விரிகின்றார். இறைத்தன்மை இயல்பாக நிறைந்து கொண்டே இருக்கின்றது. அப்படி இறைத்தன்மை நமக்குள்ளாக இருந்து கொண்டிருக்கும் போது என்ன செய்கின்றோம்? இயற்கை விதியை உணர்ந்து கொள்கின்றோம். Understanding the law of nature. இதுதான் இயற்கை. இயற்கையாகவே எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் நாம் பார்ப்பது அனைத்துமே இயற்கை தான், நேச்சர். எதுவாக இருந்தாலும் சரி, உயிர் உள்ளது உயிரற்றது எல்லாமே இயற்கை தான். அந்த இயற்கை விதியை தெரிந்து கொள்ளும் போது இந்த இயற்கை என்பது இப்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது, இதற்கென்று ஒரு கால அளவு என்பது உண்டு சொல்றோம் இல்லையா? அதாவது காலம் தூரம் பருவம் வேகம் என்று சொல்லக்கூடிய அளவுகளும் சரி, அதற்கு மேலாக பார்த்தீங்கன்னா தன்மை, துல்லியம், இயக்க ஒழுங்கு சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும் அதற்கு ஒரு தன்மை, குவாலிட்டி உண்டு. அதற்கு ஒரு ஆர்டர் ஆஃப் ஃபங்க்ஷன், இயக்க ஒழுங்கு என்பது உண்டு. எதை எடுத்துக்கொள்ளுங்க, சூரியன் எடுத்துக்கொள்ளுங்க, சந்திரன் எடுத்துக்கொள்ளுங்க, எல்லாவற்றையும் இயக்க ஒழுங்கு என்பது உண்டு. மனிதனை எடுத்துக்கொள்ளுங்க, நமக்கு ஒரு இயக்க ஒழுங்கு உண்டு. ஆனால் நாம என்ன செய்கின்றோம்? சரியாக புரிந்து கொள்ளாமல் வெறுப்புணர்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது மனிதன் எப்படி இருக்க வேண்டும் அப்படி இல்லாமல் மனிதன் எதுவாக மாக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், விலங்குகளை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதை கூட வேடிக்கை வச்சு சொன்னாருங்க, நீ விலங்குகள் கூட மனிதன் ஒப்பிட வேண்டாம், விலங்குகள் எவ்வளவோ மேலு. அது ஃபார் எக்ஸாம்பிள் பசிச்சா உணவை தேடி போகும், அவ்வளவுதான். ஆனா மனிதன் அப்படி கிடையாது, எதையும் பதுக்கி வைத்துக் கொள்வது கிடையாது. சோ விலங்கோடு மனிதன் ஒப்பிடாதீங்க, விலங்குகள் எவ்வளவு மேலுன்னு சொல்லுவாங்க வேடிக்கையாக.
ஆக அந்த மனிதன் என்று சொல்லும் போது நமக்குள்ளாக எந்த அளவு உள்வாங்கிக் கொள்கின்றோமோ, எதுங்க இயற்கை தத்துவத்தை உள்வாங்கிக் கொள்ளும் போது, இயற்கை விதியை அறிந்து கொள்ளும் போது, அந்த இயற்கை என்று சொல்லக்கூடிய இறைநிலை நமக்குள்ளாக எல்லாமாக அறிவாக, உடலாக, உயிராக, மனமாக இருந்து கொண்டு நம்மை வழிநடத்தி போகின்றது என்ற உண்மை தெரிந்து கொண்டால் நமக்குள்ளாக இயல்பாகவே இயற்கை பற்றி அற்புதமான ஒரு அறிவு, தெளிவு மலர ஆரம்பிக்கின்றது. என்னவாகும்? இறைவனை பற்றி அறியாமை அகன்று போகின்றது. இதுதான் இரண்டாவது நிலை. ஆக முதல் நிலை மனம் விரிதல். இரண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆயிடுத்துங்க? இயற்கை விதியை அறிந்து கொள்ளுதல், புரிந்து கொள்ளுதல், understanding the law of nature. ஆக இந்த விதி என்பதை தெரிந்து கொள்ளும் போது பொதுவாக சுவாமி சொல்லுவாங்க, நாங்க இந்த விதியை மதியால் வெல்லலாம் என்ற கருத்து வரும்போது விதி என்று சொல்லக்கூடிய நாம் பொதுவாக என்ன செய்கின்றோம்? தலையெழுத்து, அதைத்தான் விதின்னு சொல்கின்றோம். சுவாமிஜி அற்புதமா சொன்னார், விதி என்பது தலையெழுத்து என்பது எடுத்துக்கொள்ளாதீங்க, அது விதி என்பது ஒரு விதிமுறை, ரூல். இப்போ ரோட் ரூல் சொல்றோம் ஆங்கிலத்துல, அப்ப சாலை தலையெழுத்தா? சாலை விதி, இப்படி இருக்க வேண்டும், இப்படி போக வேண்டும், சாலை விதி. ஒரு குடும்பத்தில் இருக்கும், இந்த விதியின் பேரில் நடந்து கொள்ள வேண்டும், இது குடும்பத்திற்கேற்ற ஒரு விதிமுறை என்று சொல்லக்கூடியது. ஆக அந்த விதி என்று சொல்லக்கூடிய நாம் எப்படி எடுத்துக்கொள்கின்றோம்? இயற்கையை உணர்ந்து கொள்ளும் போது இயற்கை இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கின்றது, இப்படி நடந்து கொண்டிருக்கின்றது என்று உணர்வு நமக்கும் இயற்கைக்கும் ஒத்த உறவு, அதாவது அதனோடு இணக்கத்தன்மையோடு வாழ ஆரம்பிக்கின்றோம். எங்கே இயற்கையோடு இணக்கமாக வாழ்கின்றோமோ நிச்சயமாக இயற்கையினால் நமக்கு துன்பம் வருவது கிடையாது. இதைத்தான் சுவாமிஜி சொன்னார், இயற்கையில துன்பமே கிடையாது மனிதனுக்கு, இயற்கை துன்பம் கிடையாது, செயற்கை துன்பங்கள் தான் அதிகம், அது மனிதனாக தேடிக்கொள்வது. ஆக அது இயற்கையில துன்பமே கிடையாது, நீங்க தேடி போக வேண்டாம், நீங்க துன்பத்தை தவிர்த்தாலே போதுமானது என்பதாங்கிறார் சுவாமிஜி. அப்படி இல்லைங்க, தேவையில்லாமல் பிரச்சனை கொண்டு கொண்டு நீங்க உங்களுடைய அமைதியை கெடுத்துக் கொள்ளாதீங்க, இயற்கையாக விடுங்க, எல்லாம் சரியாக நடந்து கொண்டது, இதுதான் இயல்பு. ஆக இயற்கை விதியை தெரிந்து கொள்ளக்கூடிய இரண்டாவது நிலை. அப்ப இயற்கை விதியை தெரிந்து கொண்டால் அது எங்கே அடுத்த நிலை போகுது அப்படின்னா எண்ணம், சொல், செயல், இதுல ஒரு விழிப்பு நிலை இயல்பாக வந்துவிடுங்கிறார். இதுதான் இந்த ஒரு தவத்தில வரக்கூடிய மூன்றாவது நிலை. எப்படி வரும்? எனக்குள்ளாக ஒரு விழிப்பு வந்துடுது, அது அவேர்னஸ் ஆங்கிலத்துல. விழிப்பு நிலை இருந்தது அப்படின்னா ஒருத்தரோட பேசிக்கிட்டு இருக்கேன், அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து என்னை வந்து கொஞ்சம் தடுமாற வைக்குது, இல்ல கோபம் ஊட்டுதுன்னு வைத்துக் கொள்வோம். அப்ப விழிப்பு இருந்தால் என்ன செய்வோம்? தப்பான வார்த்தை பயன்படுத்த மாட்டோம். ஏனெனில் ஒரு வினாடி பொறுமை காக்காமல் அந்த வார்த்தையை பயன்படுத்தி விட்டோம் என்றால் நிச்சயமாக துன்பத்திற்கு ஆளாவும், நமக்கும் அவருக்கும் இடையே உறவிலே ஒரு பெரிய ஒரு விரிசல் விட்டுவிடும். பின்பு அதை சரி செய்ய முடியாது. சரி செய்யலாம், எதுங்க ஒட்டு போடுற மாதிரி பேட்சிங் ஒர்க். ஆனால் ஏற்பட்ட விரிசல் விரிசல் தானே.
அதனால அந்த விழிப்பு நிலையில் சொல்லக்கூடியது எண்ணமோ சொல்லோ செயலோ, முக்கியமாக சொல் தான். செயல் கூட ரெண்டாவதுக்கு அப்புறம் சொல்லலாம். சொல் மூலமாக, ஏன்னா செயல் மூலம் ஒருத்தர் அடிக்கிறோம், அந்த சமயத்துல வலிக்கு சொல்றாரு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அது நினைக்கும் போது அந்த வலி மறந்து போகுது அல்லது மறுத்து போகுதுன்னு வைத்துக் கொள்ளுங்க. ஆனால் சொன்ன சொல், அந்த சொல்லின் மூலமாக ஏற்பட்ட அந்த வலி இருக்கே, அந்த ரணம், அந்த வடு மறைவதே கிடையாது. அதனால அந்த எண்ணமோ சொல்லோ செயல் இப்படி எடுத்துக்கொள்வோங்க. சொல்லாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் எதை சார்ந்து வருது, எதன் பின்பு வருகின்றது, எண்ணத்திற்கு பின்பு வருகின்றது. அப்ப எண்ணத்திலேயே விழிப்பு இருந்தா என்னவாகும்? அதனாலதான் சுவாமிஜி என்ன கொண்டு வந்தாருங்க, எண்ணம் தானாக எழுந்து அலையாமல் எண்ணத்தில் எண்ணமாய் இருப்பதே யோகம். அந்த யோகக்கலை தான் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஆக எண்ணம் தானாக எழுந்து அலையாமல் அந்த எண்ணத்திலேயே மனதை எண்ணம் வைத்து என்னவாகும், படிப்படியாக எண்ணத்திற்குள் விழிப்புல வர ஆரம்பிக்கும். அந்த விழிப்பு வந்தால் அதை தொடர்ந்து வரக்கூடிய சொல்லாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் நிச்சயமாக விழிப்போடு தான் செய்வோமே தவிர தவற மாட்டோம். இதுதான் மூன்றாவது. ஆக அந்த எண்ணம், சொல், செயல் இந்த விழிப்புடன் இருக்கக்கூடிய தன்மை நமக்குள்ள எப்ப வருதுங்க? தவம் இயற்ற ஏற்ற அமைதிக்கு வருகின்றோம். அப்படி அமைதிக்கு வரும்போது இறைத்தன்மை நமக்குள்ள இயல்பாக வருகின்றது. இறைத்தன்மை என்பது என்ன? அன்பு, கருணை. இவை இரண்டும் நமக்குள்ளாக இருக்கும்போது நம்மை சுற்றி என்ன தவறான நிகழ்ச்சி நடந்தாலும் குடும்பத்தில் உள்ளவங்க ஏதோ ஒரு பார்க்கும்போது ஓகே, valga valamudan, valga valamudan என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த மந்திர சொல் நமக்குள்ளாக பழக பழக எதுவுமே பெரியதாக தெரிவது கிடையாது. மனதுக்குள்ள வலி இருக்கலாம், துன்பம் ஏற்படலாம். ஆனால் அந்த valga valamudan சொல்லும் போது, அந்த வார்த்தை வரும்போதே எதன் மூலமாக நமக்கு துன்பம் வருகின்றதோ அந்த துன்பத்தின் தாக்கம் குறைய ஆரம்பிக்கின்றது. அவ்வளவுதாங்க, அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதாங்க என்பது போல மனதுக்குள்ளாக ஒரு தாக்கம் வரும்போது நிச்சயமாக நம் அமைதி கெடுவது கிடையாது, நம்முடைய மகிழ்ச்சி கெடுவது கிடையாது. நாம் தக்க வைத்துக் கொள்கின்றோம், காத்துக் கொள்கின்றோம். எதன் மூலம் வந்ததுங்க? விழிப்பு நிலை மூலமாக. எந்த விழிப்பு நிலை? எண்ணத்திலும் விழிப்பு நிலை, சொல்லிலும் விழிப்பு நிலை, செயலிலும் விழிப்பு நிலை. இந்த மூன்று நிலையிலும் நமக்குள்ளாக இருக்கும்போது என்னவாகும்? கண்டிப்பாக எந்த அளவு நாம் தவம் ஏற்றி ஏற்றி நமக்குள் நாம் ஒடுங்கி போகின்றோமோ, இன்னர் டிராவல், அகநோக்கு பயணம், நமக்குள்ளாக இறை தத்துவத்தை சரியாக தெரிந்து கொள்கின்றோம். மனம் விரிய ஆரம்பிக்கின்றது. எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றிலையுமே ஒரு விழிப்போடு இருக்க ஆரம்பிக்கின்றோம். அப்படி இருக்கும் போதுதான் அடுத்து வரக்கூடிய நன்மைகள் சொல்றார் சாமிஜி. என்னவாகும்? இந்த ஒரு மூன்றும், இந்த மூன்று வளநிலை சொல்றோமே, மனம் விரிதல், இயற்கை அறிதல், எண்ணம், சொல், செயல், இதுல வந்து ஒரு விழிப்புநிலை சொல்கின்றோமே, இது இருந்தால் என்ன மாதிரியான மாற்றங்கள் அல்லது நன்மைகள் அல்லது முன்னேற்றம் அல்லது வளர்ச்சி என்று பார்த்தோம் அப்படின்னா, நமக்குள்ளாக நுணுகி ஆராய்ந்து உணரக்கூடிய பக்குவம், ஆற்றல் பெருகும். அதுதான் நுண்மா நுழைப்புலன் அறிவு.
எதை பார்த்தாலும் சரி, கேட்டாலும் சரி, அதை நுணுகி அதை உணரக்கூடிய தன்மை இயல்பாக மலர ஆரம்பிக்கும். எப்பொழுது அமைதியாக இருக்கின்றோமோ அப்பொழுது நமக்கு ஏற்பு திறன் ஜாஸ்தி, ரிசப்டிவிட்டின்னு சொல்லுவாங்க. நீங்க அமைதியா இருந்தால்தான் ஏற்க முடியும். நாம் பேசிக்கிட்டே இருந்தா அவங்க சொல்றது கேட்கவே கேட்காது. அதனாலதான் எப்போதுமே சொல்லுவாங்க, உங்களுடைய கண்ணையும் காதையும் எப்பொழுதும் திறந்து வைத்துக் கொள்ளுங்க. Just keep your eyes and ears open. ஏன்னா நிறைய விஷயம் வந்து கொண்டே இருக்கின்றது. ஏற்பு திறன் இருந்தால் நிச்சயமா ஏற்றுக்கொள்ள முடியும். எங்கே ஏற்பு திறன் குறைந்து போகின்றது? எனக்குள்ளாக தேவையில்லாதவற்றை எனக்குள்ளாக பதித்து வைத்துக் கொண்டிருக்கும் போது புதிதாக வரக்கூடிய ஈர்த்துக்களுடைய தன்மை எனக்கு இல்லாமல் போய்விடுகின்றது. அங்கே ஏற்பு திறன் மறைந்து போகின்றது. சில பேர் பார்க்கலாம், நாம் பேசிக்கிட்டே இருப்போம், இடையிடையில பேசிக்கிட்டே இருப்பாங்க. நாம் சொல்றதே கேட்க மாட்டோம், காது கொடுத்து கேட்க மாட்டோம். ஏன்னா நாம் சொல்வதற்கு முன்பாகவே நாம் என்ன சொல்ல போறோம்னு அவர் ஒரு கருத்து மனதில் வைத்துக் கொள்வார். பேசுறதுக்கு விட மாட்டார். நான் பேசிக்கொண்டும் இடையிடையில அவர் பேசிக்கிட்டே இருப்பார். அப்ப நம்ம பேசுறதுக்கும் இன்ட்ரெஸ்ட் விட்டு போகும். நாம என்ன சொல்ல வந்தோமோ அவருக்கு அங்க போய் சேரவும் சேராது. அந்த பலன் முழுமை இல்லாமல் போய்விடுகின்றது. ஆக அந்த ஏற்பு திறன் நாம் அமைதியாக இருந்தால்தான் நாம் ஏற்றுக்கொள்ள முடியும். நிறைய பேர் நீங்க பார்த்திருக்கலாம், அந்த ப்ராம்ப்டிங் சொல்லுவாங்க. ஒண்ணு சொல்லும் போதே அவங்க இடையிடையே இதை ஒண்ணு எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது இல்லை, அந்த பழக்கத்தை விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ஏற்பு திறன் அதிகமாகும். எந்த நிலை எந்த இடத்துல இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இணைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை, அதாவது தக அமைப்புன்னு சொல்லுவாங்க, அடாப்டபிலிட்டி. இந்த சூழல் இப்படி இருக்கும், ரைட், இதுக்கு இந்த மாதிரி இருக்கலாம், இந்த மாதிரி ஊரோட ஒத்துவாழ் சொல்ற பாருங்க, அது போல அந்த நிலைக்கு. ஆனா அதே சமயத்தில் ஊரோடு ஒத்துவாழ் அப்படின்னா அதற்காக தீமை செய்யக்கூடிய மத்தியில் இருக்கும்போது நாமளும் தீமை செய்யறது கிடையாதுங்க, அப்படி கிடையாது பொருள். ஆக அந்த சூழலை எப்படி நாம் அதோடு இணைந்து கொள்ள வேண்டும், இது சரியா தவறா என்று சுவாமி சொல்லிக் கொடுத்த முறையிலே அகத்தாய்வு செய்யும் போது நிச்சயமாக தடம் மாற மாட்டோம். அதற்கு மேலாக அந்த பெருந்தன்மை இயல்பாக இருக்கும். ரைட், ஓகே, நம்மால முடிந்தது, பிறகு உதவுகின்றோமா, ரைட் என்பது போல மனதுக்குள்ளாக ஒரு பெருந்தன்மை இயல்பாக வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் சேர்ந்து இருக்கும் போது நமக்கு எதை செய்தாலும் என்ன, முதல்ல எங்க தொடங்கின நுண்மா நுழைவுடைய தொடங்கின இல்லையா, ஆக்கத்திறன் என்று சொல்லக்கூடிய இயல்பாக நமக்குள்ளாக மலர ஆரம்பிக்கும். எதை செய்தாலும் அது கச்சிதமாக செய்யக்கூடியது, அது பர்ஃபெக்ஷன் சொல்லக்கூடியது, எதையுமே சரியாக செய்ய முடியக்கூடிய தன்மை இயல்பாக இருக்கும். அது அலுவலகமாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரியாக செய்யக்கூடிய தன்மை இயல்பாக வந்து, ஏனெனில் நாம் அந்த இறையாற்றோடு ஒன்றி இருக்க ஆரம்பிக்கின்றோம். ஏன்னா இறையாற்றலுக்கு மேல எது பவர்ஃபுல்ங்க, எது சக்தி வாய்ந்தது, ஒன்றுமே கிடையாது. சோ சக்தி வாய்ந்த ஒன்றோடு நாம் இணையும் போது அந்த சக்தி நமக்குள்ளாக இயல்பாக உள்வாங்கிக் கொண்டிருப்பதனாலே எதை செய்தாலும் சரியாக செய்யக்கூடிய பக்குவம் நமக்குள்ளாக ஏற்பட்டு போகின்றது. ஏனெனில் இறைத்தன்மை நமக்குள்ளாக நிரம்ப ஆரம்பிக்கின்றது. எப்பொழுது இறைத்தன்மை நமக்குள்ளாக நிறைய நிரம்ப ஆரம்பிக்கிறது, எதன் மூலமாக? தவத்தின் மூலமாக, யோக முறைகள் மூலம், சுவாமி சொல்லிக் கொடுத்த யோக முறைகள், அதன் மூலமாக நிரம்பிக் கொண்டிருக்கும் போது நாம் மனிதன் மனிதனாக வாழக்கூடிய அளவுக்கு நாம் பக்குவப்படுத்திக் கொள்கின்றோம். இதுதான் அற்புதமான ஒரு நிலை நமக்கு சுவாமி சொல்லிக் கொடுத்தது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்து கொள்கின்றேன். valga valamudan, valga valamudan, valga valamudan.